வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/5/2025 பம்பருடைய குழுக்கள் நம்ம சொன்ன பம்பர் குழுக்களில் கண்டிப்பாக 26 அப்படிங்கிற நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு அதான் எதிர்பார்த்தோம். வந்தால் சி போர்டில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் வரணும், இல்லை 2ஆம் நம்பர் வரணும், இல்லை ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்பார்த்தா நம்ம என்ன சொன்னோம்னா 3ஆம் நம்பர் வரணும், 1ஆம் நம்பர் வரணும், 2ஆம் நம்பர் வரணும், 6ஆம் நம்பர் வரணும்னு கொடுத்தோம். நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன ஆனாங்க? ரொம்ப சிம்பிளுங்க. என்ன ஆடுனாங்கன்னா 266 இவ்வளோ தான் ஆடுனாங்க. இதான் நமக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு. நம்ம இதில் பார்த்த ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்த்தபடி தான் நமக்கு கிடச்சிது. வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு ரெண்டு நம்பர் மேலேயும் டவுட் இருந்துச்சு. 6ஆம் நம்பர் மேலேயும் அதிகபட்சமான டவுட்டு, 2ஆம் நம்பர் மேலேயும் டவுட். அதே தான் நம்ம ஆல் போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னோம். ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக நமக்கு ஆடுவாங்க. நீங்கள் சிம்பிளாக எடுத்தாலுமே 2 6ங்கிறது வரும். நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 2 6 தான் நமக்கு வந்துச்சு, வேறு எதுவுமே வரல. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பரும் அப்படி தான் கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த பம்பரை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக 2ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதில் நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக ரிப்பீட்டட் நம்பர் 2ஆம் நம்பர் வரும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு karunya ப்ளஸில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம் 29ஆம் தேதி. அதே மாதிரி இந்த karunya ப்ளஸில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29/5/2025 காருண்யாவோட 574வது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி எதிர்பார்த்தபடியே நமக்கு 266 வந்துச்சு. நம்ம 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் தான் பேசிக்காக எதிர்பார்த்தோம். பட் வந்துருந்துச்சு, நல்லா வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளை karunya ப்ளஸ் இல்லையா, karunya ப்ளஸில் என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 908, 617, 266, 574 இதுதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு வின்னிங் நமக்கு கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு வந்து karunya ப்ளஸ் போன வாரம் மாதிரி 6ஆம் நம்பர் பேஸை வச்சு அதே மாதிரி நமக்கு 17ஆம் நம்பர் பேஸை வச்சு ஆடினாங்க, 617 ஆடினாங்க. அது மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது வந்துருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இன்னைய பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து பி போர்டில் ஒரு 13 நாளாக இருந்துச்சு, சரிங்களா? அதை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஒரு ஏ போர்டில் வந்து ஒரு 6 நாள் தான் ஆச்சு. கண்டிப்பாக அது வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் ஒன்றுமே இல்லை. நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி வந்து 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தான் ஆடினாங்க. இந்த ரெண்டு நம்பரில் இதில் வந்து 13 நாளாக இருந்து 6ஆம் நம்பர் பி போர்டு மட்டும் தான் எடுத்தாங்க. மற்றபடி எந்த நம்பருமே எடுக்கலை. இன்னும் அப்படியே தான் நிற்கிது எல்லா நம்பரும். என்னென்ன நம்பர் எங்கெங்கே பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதையும் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்ட்லேயும் 4 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர். அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் 20. இன்னும் 20 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது, பார்த்துங்க. அடுத்து வந்து நமக்கு 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி 20, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1, சி போர்டில் வந்து நமக்கு 8, சரிங்களா? இதான் பெண்டிங்கு. ஏ போர்டில் நான் 20 நாளாக பெண்டிங் நிற்கிது. அடுத்து 4ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 4ஆம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு இப்போ எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது?
ஒரு 4 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆமாம், 4 அன்னையோட 5. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3, பி போர்டு 3, சி போர்டு வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு 4ஆம் நம்பரு. அதனால் நமக்கு 4 நம்பர் வரல. சரிங்களா? 4 நம்பர் வந்து நமக்குன்னா 0, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 13, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, சி போர்டில் 9. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் 5ஆம் நம்பர். பட் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாம். அடுத்து 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு 0, சி போர்ட்லேயும் நமக்கு 0 இன்றைக்கி வந்துருச்சு. சரியா? அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 20 30, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வருது. இதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சரி, 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 14, பி போர்டில் வந்து நமக்கு இது சாமி 71, சி போர்டில் வந்து நமக்கு 6. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த அதிகமான பெண்டிங் நம்பரை பேச வச்சு நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 31, சி போர்டில் வந்து நமக்கு 4. சரிங்களா? இதுவும் அதிகமான பெண்டிங்காக தான் இருக்குது. அடுத்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து நமக்கு 1, சாரி 2, 2, பி போர்டில் வந்து நமக்கு 5, சி போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதான் நமக்கு பெண்டிங்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். நம்ம கணக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் ஏ போர்டு வந்து நமக்கு 6ஆம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் திரும்ப 6ஆம் நம்பர் கொண்டு வரோம்னா 6ஆம் நம்பருக்கு சில காரணங்களால் 6ஆம் நம்பர் கொண்டு வரோம். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 2க்கு 6ன்னு ஆடுறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால 6ஆம் நம்பர் கொண்டு வரோம். உங்களுக்கு இது 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். 6ஆம் நம்பர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3ஆம் நம்பர் 3 6 ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். எப்படி பார்த்தாலும் 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 266 இல்லையா? அப்போ வந்து 2க்கு 6 அப்படிங்கிற கணக்கும். அதே மாதிரி இந்த இதுக்கு வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லாம் 3ஆம் நம்பர் இப்படி கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பருக்கு இப்படி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 6க்கு 3, 2க்கு 3, 6க்கு 3 அதே மெத்தடில் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தால் எடுங்க. அந்த மாதிரி கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம கொடுக்கங்கிறதுக்கு அப்படி வரக்கு வாய்ப்பு இல்லை. மேபி அப்படி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும். மேபி 2ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதை போய் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வச்சுருந்தீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு வந்து 6 3ங்கிறது ஏ போர்டில் கொஞ்சம் மெயினோட செட்டாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா 3ஆம் நம்பரும் சரி 6ஆம் நம்பரும் சரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதனால் ஒரு ஏ போர்டில் வந்து ஒரு 7 நாளாக பெண்டிங் இருக்குது 6ஆம் நம்பர். அடுத்து வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இருக்குதான்னு பாருங்கள். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராவில் வந்து 9 நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன் 9 நம்பர் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பர் தான் பி போர்டில் ஆடணும். ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். 6க்கு 9 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு 31 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பரை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறேன். பி போர்டை பொறுத்த வரைக்கும் 31 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம இது ஆடணும். மாத கடைசி ஆகிட்டும் இந்த பெரிய நம்பர்லாம் வைக்கக்கூடாது. வச்சுருந்தாங்கன்னா பெரிய சிக்கலாகும். அதனால தான் நம்ம அது ஆடணும்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் பி போர்டில் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 6க்கு 9 தான் ஆடுவாங்க. அது ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 6க்கு 4 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே அளவுக்கு 9 நம்பர் இங்கே நமக்கு ஸ்ட்ராங்காக தான் வரும். சரிங்களா? 6ஆம் நம்பருக்கு நமக்கு எப்படி 4ஆம் நம்பர் வருதோ அதே மாதிரி 9 நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், 9 நம்பர் எடுத்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 2ஆம் நம்பர், ஏன்னா 6க்கு 2ங்கிறதும் அந்த இடத்துல எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. 2ஆம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர்னா கிடையாது. நான் ரீசெண்டாக வந்து பெண்டிங் நம்பர் ஏது 2ஆம் நம்பர் இல்லை. சி போர்டில் வேணால் ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 2ங்கிறது நமக்கு கண்டிப்பாக வரும். அந்த 2ஆம் நம்பர் அங்கே மேட்ச் ஆகலைன்னா கூட சி போர்டில் மேட்ச் ஆகும். என்ன காரணம்னா 6க்கு 2ங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக தான். நமக்கு தான் 2 6 கிடச்சிருச்சு. பொதுவாக வந்து 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது நம்ம எப்பயுமே கொடுப்போம். அதில் நமக்கு 2 6 கிடச்சிது. அது பி போர்டில் செட் ஆனாலும் நமக்கு கெயின் தான், சி போர்டில் செட் ஆனாலும் கெயின் தான். நம்ம ஏன்னா ஆல் போர்டில் தான் கொடுக்க போகிறோம். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் வச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். கணக்கில் வருதுன்னா பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த சி போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு எப்படிங்க 8ஆம் நம்பர் வரும் அப்படின்னா, 8ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் அதிகமாக ஆடாத நம்பர்னால் 8ஆம் நம்பர் தான். ஏன்னா 63 4, அதே மாதிரி ரொம்ப அதிகமான பெண்டிங் 13 4, 60 13 5 இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அதிகமாக வந்து நமக்கு அடிக்காமலே இருக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் தான். 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக ஆடலாம், வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் அல்லது 4ஆம் நம்பர், இந்த 2 நம்பருக்குமான சாய்ஸ் தான் அதிகபட்சமாக வருது. காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர்லாம் அதிகமாக காருண்யா ப்ளஸில் தான் ஆடுறாங்க. அப்படி ஆடினாங்கன்னா இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நம்ம கணக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி ஆல் போர்டு 5ஆம் நம்பருக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்டை நம்ம என்ன தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக கொடுக்குறோம், ரொம்ப சிம்பிள். சரிங்களா? ஃபஸ்ட்டு 2ஆம் நம்பர், அடுத்தது 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், அவ்வளோதான். இதுக்குள்ளே சிம்பிளாக முடிஞ்சிடும். இதை தாண்டி நம்ம போக வேண்டியதே இல்லை. 28 64 இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.